இந்த சண்டி யாகமானது வருஷத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா navaratri என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் செய்வது மிகவும் விசேஷமானது. ஏனென்றால் navaratri என்று சொல்லி 10வது நாளாகிய விஜயதசமி என்று அன்றுதான் இந்த Chandi yagam செய்யப்படும். இந்த 9 நாட்களுமே, navaratri என்று சொல்லக்கூடிய 9 நாட்களுமே நாம் தேவியின் 9 அம்சங்களை நாம் வழிபடுகிறோம். எதற்காக என்றால், துர்கா சப்தசதி என்று சொல்லக்கூடிய சண்டி பாட் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரந்தத்தில், சாஸ்திரத்தில், சாக்தத்தில் மிகவும் ஒரு முக்கியமான நூல் அது. சண்டி பாட் என்பது, துர்கா சப்தசதி என்பது. அதில் என்ன கூறப்படுகிறது என்றால், ஒரு அரசனுக்கும் ஒரு வியாபாரிக்கும் அந்த துன்பத்தை இந்த சண்டி பாடத்தை கேட்டு எப்படி அவர்கள் போக்கிக் கொள்கிறார்கள், அவர்கள் வாழ்வில் நடந்த இடையூறுகள் எப்படி விலகுகின்றன என்ற சரித்திரம் நமக்கு அந்த இதில் கூறப்படுகிறது. ஸோ இது செய்வதனால் என்ன பலன்? இதில் நீங்கள் நேராக வந்து கலந்து கொண்டால் இன்னும் விசேஷம். கலந்து கொள்ள முடியாவிட்டால் ஸ்பான்சர்ஷிப் என்று சொல்லி தங்களுக்கு தொகை ஒன்று குறிப்பிடப்படும். அதை தொகையை அனுப்பி தங்களுடைய நட்சத்திரம், பெயர், தங்களுடைய கோத்திரங்களை அனுப்பி வைத்தால் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் சங்கல்பம் செய்து தங்கள் சார்பாக இந்த yagam செய்யலாம். அப்படியும் கலந்து கொள்ளலாம். அல்லது பக்கத்தில் இருந்தீர்களானால் நேரில் வந்தும் கலந்து கொள்ளலாம். இந்த சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இதனால் பலன் என்னவென்றால், நான் கூறியபடி தங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், எப்படிப்பட்ட கஷ்டங்கள், ஏதாவது ஒருவர் தங்களுக்கு தீங்கிழைத்திருந்தால், மாந்திரிகமாகவோ தாந்திரிகமாகவோ அல்லது கெட்ட ஒரு தீய எண்ணங்களிலாலோ தங்களுக்கு தீங்கு இழைத்திருந்தால் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் நிச்சயமாக நீங்கும். இதை தவிர தங்களுக்கு பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் என்ற கஷ்டங்கள் இருந்தால் தேவியின் அருளால் நிச்சயமாக நீங்கும். ஏனென்றால் தேவியை நாம் மாத்ரு ரூபேன சம்ஸ்திதா என்று கூறுகிறோம். மாத்ரு என்றால் கருணாமை. அம்மா வந்து அம்மாவை போல் கருணை வாய்ந்தவர் யாரும் கிடையாது. எனவே ஒரே வரியில் அவளுடைய கருணையை நாம் சொல்லிவிடுகிறோம். மாத்ரு ரூபேன, அம்மா நீ தான் என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர் என்று நாம் கூறிவிடுவோம். மாத்ரு ரூபேன சம்ஸ்திதா என்றால் கருணாமயி அவர். இந்த கருணாமயி எப்படி அம்மா தன்னுடைய குழந்தைக்கு ஒரு துன்பம் வந்தால், சிறு குழந்தையாக இருக்கும்போது அந்த குழந்தைக்கு வியாதி வந்தால் அம்மா எப்படி மருந்து போட்டுக் கொள்கிறாரோ அப்படி இந்த தேவியானவள் அவ்வளவு கருணாமயமானவள். அவளை எனவே அவளை மாத்ரு ரூபே என்று சொன்னார். இதே போல் லக்ஷ்மி ரூபேன சம்ஸ்திதா என்றும் சொல்லுகிறோம். தயா ரூபேன சம்ஸ்திதா என்று சொல்லுகிறோம். தயாளு குணமானவள். அதே போல் ஸ்ரத்தா ரூபேன, ஸ்ரத்தை உடையவள். நம்மளுடைய அக்கறை, நம்மளுடைய நலத்தில் ஸ்ரத்தை காட்டுபவளை ஸ்ரத்தா ரூபேன சம்ஸ்திதா என்று கூறுகிறோம். இப்படி பல வடிவங்களில் நாம் தேவியை அந்த மந்திரங்களில் வழிபட்டு அந்த மந்திரங்களை வைத்து நாம் இந்த யாகத்தில் ஆகுதிகள் கொடுப்போம். எனவே அப்படி செய்யும்போது தங்கள் சார்பாக செய்யப்படுகிற இந்த பிரார்த்தனை தேவிக்கு டைரக்டாக இந்த அக்னி மூலமாக செல்லும். எனவே இதுதான் இந்த வேள்வியின் ஒரு மகத்துவம். இதுதான் இந்த வேள்வியில் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு நன்மை. இதை தவிர பண கஷ்டமாக இருந்தாலும் மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, தங்கள் வியாதிகள் இருந்தாலும் சரி, எதுக்கென்றால் நாம் தேவி மிகுந்த ஆரோக்கியம் சக்தியும் வாய்ந்தவர், சக்தி ரூபேன சம்ஸ்திதா என்று கூறுகிறோம். இப்படி பல ஒரு அவள் நமக்கு சக்தியையும் தேக ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியவள். அவளுக்கு இந்த மந்திரங்கள் மூலமாக நாம் பிரார்த்தனை செய்வதனால் இதில் பங்கெடுத்து கொள்ளும் அனைவருக்கும் நிச்சயமாக பலன் கிடைக்கும், கிடைக்க வேண்டும் என்று தேவியை வேண்டிக் கொண்டு இந்த காணொலியை தங்களுக்கு அளிக்கும் சர்வம் டிவியை சார்ந்த நிரஞ்சன் அவர்களுக்கும் அவர்களுடைய குழுக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமி விஜயானந்தா, tiruvannamalai tirumoolar ashram. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமக.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
நன்றி சுவாமிஜி.
பவந்தோ.